ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நாங்கள் ஒரு அவனை முதல் முறையாக வாங்கும் பொழுது என்னென்ன விடயங்களை கருதி கொள்ள வேணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒரு கேக் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இல்லாட்டி வீட்டில் உள்ளவங்களுக்கு கேக் செய்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு oven தேவைப்படுது. அந்த அவனை வாங்கும் பொழுது என்னென்ன விடயங்களை கருத்தில் கொள்ள வேணும்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல நாங்கள் வந்து அவனுக்கு வந்து நாங்கள் பிராண்ட் பார்க்குறத விட வாரண்டி இருக்கான்னு தான் பார்க்கணும். அதுதான் வெரி பெஸ்ட்டு. ஏன்னு சொன்னால் ஏதாவது ரிப்பேர் நடந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு பார்ட்ஸ் கிடைக்கக்கூடியதாக இருக்கணும். ரெண்டாவது, அப்படி பார்ட்ஸ் எதுவும் கிடைச்சிச்சின்னு சொன்னால் அவங்களுக்கு ரிப்பேர் பண்ணிக்கொள்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வாரண்டி இருந்துச்சுன்னா அவங்களே ரிப்பேர் பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் oven ஒன்று வாங்கும் பொழுது வாரண்டி இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. மற்றது oven நீங்கள் வாங்குறேன்னு சொன்னால் ஆன்லைன்லலாம் வாங்க வேணாம். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு oven உள்ள ஷாப்புங்களை போயிட்டு பிராண்டுங்க நிறைய இருக்கும், அதில் நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணுங்கள். டிஸ்கவுண்ட் போடுறாங்கன்னு சொல்லி டிஸ்கவுண்ட் உள்ளதெல்லாம் பார்த்து வாங்காமல் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உள்ள அவனுங்களை பார்த்து எடுங்க. oven ரெண்டு வகைப்படும். ஒன்று கேஸில் ஒர்க் பண்ணுறது, மற்றது எலக்ட்ரிசிட்டியில் ஒர்க் பண்ணுறது. Cakebusiness செய்கிறதுக்கு கரண்ட்டில் ஒர்க் பண்ணுற oven தான் ரொம்ப நல்லா. எனவே கரண்ட்டில் வேலை செய்கிற அவனை பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. சில பேர் அவனை வந்து கேபினெட்டிலுக்கு வைப்பாங்க, அந்த கிளாஸ் டோர் உள்ள கேபினெட் மாதிரி. அப்படி வைக்காமல் காற்றோட்டம் உள்ள இடத்துல வச்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லா. அவனை புதுசாக வாங்கின பிறகு அவனை கொண்டு வந்து இங்கே அங்கே கூடிய செல்சியஸ் உள்ள டெம்பரேச்சருக்கு வச்சு 30 நிமிடம் ஆன் பண்ணி எதுவும் வைக்காமல் ஆன் பண்ணி வைக்கணும். ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இப்போ மேட் இன் சைனா oven தான் கூட வருது. அதனால தான் நான் இங்கே சிங்கார் எடுத்தேன். சிங்காரில் வந்து பார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது, வாரண்டி இருக்கனால தான் இதை சூஸ் பண்ணேன். நான் வந்து நேஷ்னல் தான் ட்ரை பண்ணினேன், ஆனால் எனக்கு நேஷ்னல் கிடைக்கல. மற்றது பெக்கோ, அதுவும் நல்ல oven தான். இந்த அவன்லாம் இப்போ வாரதில்லைன்னு சொல்லிட்டாங்க. கேக் பேக் பண்ணுற டெம்பரேச்சர் ஒவ்வொரு அவனுக்கும் வித்தியாசப்படும். சில அவனில் வந்து 180 போட்டிருப்பாங்க. ஸோ 180 வச்சுருந்தா 40 நிமிடம் வைக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து முதல்ல 30 நிமிடம் வச்சுட்டு செக் பண்ணிவிட்டு திரும்ப வேகலைன்னு சொன்னால் திரும்ப எக்ஸ்ட்ரா 10 நிமிடம் வச்சு எடுக்கலாம். அதே மாதிரி டைமிங் வித்தியாசப்படும். இந்த அவனுக்கான கேட்லாக்கில் baking டெம்பரேச்சர் போட்டிருக்காங்க 180 40 நிமிடம் போட்டிருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட்டுக்கு பேக் பண்ணக்கூட 160, அதாவது 160 வச்சு தான் பேக் பண்ணி பார்த்தேன்.
இதனால் cake கருகாமல் பார்த்துக்கொள்ளலாம். கேக்கை பேக் பண்ணுறதுக்கு முதல்ல அவனை ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளணும். உதாரணமாக 180க்கு டெம்பரேச்சர்னால் 10 நிமிடம் டைமிங் வச்சு ப்ரீஹீட் பண்ணிக்கிறணும். அதன் பிறகு தான் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கை பேக் பண்ணுறதுக்கு உள்ளே வைக்கணும். இப்போ உதாரணமாக சொல்லுவோம், cake பேக் பண்ணுறதுக்கு 45 நிமிஷம் செட் பண்ணியிருக்கோன்னு சொல்லி. அப்போ cake பேக் ஆகி கொண்டிருக்கிற நேரம் 30 நிமிஷம் கழித்து நீங்கள் ஒரு டூத் பிக்கால் குத்தி பாருங்கள் பேக் ஆகிருக்கான்னு சொல்லி. பேக் ஆகிட்டால் ஓகே, இல்லாட்டி அதை 45 நிமிஷம் மட்டும் வைக்கலாம். நான் யூஸ் பண்ணுற அவனில் வந்து 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஆக மேலே உள்ளது தான் டெம்பரேச்சர் சீன் போட்டிருக்குது. அந்த டெம்பரேச்சர் அளவு ஆக கூட்டினது 130 செல்சியஸ் போட்டிருக்கு. ஆக குறைஞ்சது வந்து 70. இப்போ நம்ம cake பேக் பண்ணுறதுக்கு அநேகமாக 180 தான் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து சிக்கன், ஃபிஷ் அப்படி எதுவும் க்ரில் பண்ணுறதுக்கு இருக்கிறது. ஸோ இது எங்களுக்கு தேவைப்படாது. இங்கே கீழே இருக்குது பாருங்கள், ஃபேன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குது. நான் அதை எப்பயுமே அந்த ஃபேன் பக்கம் உள்ளது தான் வச்சுருப்பேன். இப்போ அடுத்தது நாங்கள் cake பேக் பண்ணுறதுக்கு இது தான் யூஸ் பண்ணுறோம். மூணாவது உள்ளது. இதில் வந்து எதுவுமே போட்டு இல்லை. ரைட் சைடில் பாருங்கள், எலிமெண்ட் வந்து மேலே இருக்குது. அது வந்து மார்க் ஒன் கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள எலிமெண்ட் ஒன்றாக இருக்குது. இதில் வந்து கீழே உள்ள எலிமெண்ட் நாங்கள் இதை டேர்ன் பண்ணோம்னா கீழே உள்ள எலிமெண்ட் ஒன்றாகும். இந்த ஆப்ஷன் தான் நாங்கள் யூஸ் பண்ணணும். மேலேயும் கீழேயும் ஈவனாக எலிமெண்ட் வேலை செய்யும். அப்போ அதுக்கு தான் நாங்கள் cake பேக் பண்ணுறதுக்கு வைக்கணும். இங்கே வந்து டைமிங் கொடுத்துருக்குது. இப்போ cake பேக் பண்ணுறதுக்கு டைமையும் நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிறணும். ஸோ இங்கே பவரை ஆன் பண்ணோன்னா லைட் பற்றும். இதை அவனில் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இது ட்ரேன்னு கொடுத்துருக்காங்க, ரெக்கோன்னு கொடுத்துருக்காங்க. ட்ரே வந்து இந்த க்ரில் பண்ணுற நேரம் அந்த சிக்கனில் அந்த ஃபிஷ்ஷில் வந்து ஏதாவது சாஸ் எதுவும் கொட்டும் போது இதை யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கொள்ளலாம்.
இதில் கேக்கும் வச்சு பேக் பண்ணலாம். சைடில் பாருங்கள் லைன்ஸ் இருக்குது. இதில் வந்து 3 லைன்ஸ் இருக்குது. எப்பயுமே கேக் பேக் பண்ணுறதுக்கு நடுவில் வச்சு தான் பேக் பண்ணணும். அப்போ தான் ஈவனாக ரெண்டு பக்கமும் மேலேயும் கீழேயும் ஒழுங்காக பேக் ஆகும். நான் சிங்கர் அவனை ப்ரொமோட் பண்ணலை. நான் சொன்ன விடயங்களை கருதி கொண்டு நல்ல ஒரு அவனை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அவனுடைய கட்லாக்கில் cake baking டெம்பரேச்சர் வந்து 180, டைம் வந்து 35லேருந்து 45 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டுக்கு ஓட்ஸ் பிஸ்கட் கொஞ்சம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.